எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, தண்டிப்பதை விட மன்னித்து விடு. இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். மத்தேயு 5:7. இங்கிலாந்தின் அப்போஸ்தலன் என்று அழைக்கப்படுபவர் ஜான் வெஸ்லி. இவர் ஒரு தடவை அமெரிக்கா செல்லும்படி கப்பலில் பயணம் செய்து கொண்டிருந்தார். ஒரு நாள் இவரின் பக்கத்து அறையில் பலத்த சத்தம் கேட்டது. தொடர்ந்து அந்த சத்தம் கேட்டுக்கொண்டே இருந்ததால் என்ன பிரச்சனை என்று அறிந்து கொள்ளும்படி பக்கத்து ரூமுக்கு சென்றார். அங்கு ஒரு ஆங்கிலேய பிரபு தன் வேலைக்காரனை திட்டிக் கொண்டிருந்தார். கோபத்துடன் காணப்பட்ட அவருக்கு முன் நடுங்கிக் கொண்டு நின்று கொண்டிருந்தான் அந்த வேலைக்காரன். ஜான் வெஸ்லி வருவதைக் கண்ட பிரபு அவரிடம், இந்த வேலைக்காரனுக்கு மிக கடுமையான தண்டனை கொடுக்கப் போகிறேன். தவறுகளை நான் ஒரு காலும் பொறுத்து கொள்ளவே மாட்டேன் என்று கோபத்தோடு சொன்னாராம். பரிதாபமாய் பயந்து நடுங்கிக் கொண்டிருந்த வேலைக்காரனுக்காக ஜான் வெஸ்லி பரிவுடன் பரிந்து பேசினாராம். அவனை மன்னித்து விடும்படி அன்புடன் அந்த ஆங்கிலேய பிரபுவிடம் கேட்டாராம். அதற்கு அந்த பிரபு சொன்ன பதில் என்னது தெரியுமா? நான் இது நாள் வரை யாரையும் மன்னித்ததே இல்லை. இனியும் நான் யாரையும் மன்னிக்கப் போவதும் இல்லை. தவறு செய்தவன் கட்டாயம் தண்டனை அனுபவித்துதான் ஆக வேண்டும். உப்பு தின்னவன் தண்ணீர் குடிக்க வேண்டும் என்று கடுமையோடு சொன்னாராம். அவர் சொன்ன பதில் ஜான் வெஸ்லியை மிகவும் துக்கப்படுத்தியது. ஜான் வெஸ்லியை அந்த பிரபுவை பார்த்து அமைதியோடு கேட்டாராம், ஐயா, நீங்கள் ஒரு காலம் தவறே செய்தது கிடையாதா? கர்த்தருடைய ஜெபத்தை நீங்கள் செல்லும்போது எங்களுக்கு விரோதமாய் குற்றம் செய்கிறவர்களை நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் என்று அடிக்கடி நீங்கள் செய்யும் ஜெபத்தை மறந்து விட்டீர்களா என்று ஆங்கிலேய பிரபுவை பார்த்து கேட்டாராம். அந்த ஆங்கிலேய பிரபுவின் உள்ளம் குற்ற உணர்வினால் குறுகி போயிற்று. தனது தவறை உணர்ந்தான். வேலைக்காரனையும் மன்னித்து விட்டான். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய ஜெபத்தை நாம் சொல்கிறோம், உணர்ந்து சொல்லுகிறோமா? அந்த ஜெபத்தில் நாம் சொல்லுகிறபடி பிறர் குற்றங்களை நாம் எப்படி மன்னிக்கிறோமோ அந்தபடிதான் நமது குற்றங்களும் மன்னிக்கப்படும் என்று. ஆம், நாம் பிறர் செய்த தவறை இரக்கப்பட்டு நாம் மன்னிக்கும் போதுதான் ஆண்டவருடைய இரக்கத்தையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். நாம் ஒருவரும் நீதிமான் அல்ல, அநேகரும் எல்லாரும் பலவிதமான தவறுகளை செய்பவர்கள்தான். ஆனால் ஆண்டவரிடம் இரக்கமும் கிருபையும் உண்டு. அதை நாம் பெற்றுக்கொள்ளவும் அவரது மன்னிப்பை பெற்றுக்கொள்வதற்கும் நாம் பிறரை மன்னிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஆண்டவரது கிருபையும் இரக்கமும் மன்னிப்பும் நமக்கு நிறைவாய் கிடைக்கும்.
ஆகவே நம்மிடம் பயிலுகின்ற மாணவர்களையோ அல்லது உடன் வேலையாற்றுபவர்களையோ அல்லது பணி செய்யும் ஸ்தலத்தில் நம்மோடு கூட இருப்பவர்களையோ குடும்பத்தில் காணப்படும் பிள்ளைகளிடமோ கணவனிடமோ அல்லது மனைவியிடமோ நாம் தண்டிப்பதை விட அவர்களுக்கு மன்னிப்பு கொடுக்கும்போதுதான் அது ஒரு சிறந்த காரியமாக காணப்படும். அப்பொழுதுதான் நாம் வாழ்வில் ஜெயிக்கிறவர்களாக வாழ்வதற்கு முடியும். ஆண்டவரது இரக்கத்தையும் பெற்றுக்கொள்ள முடியும். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள் என்ற வசனத்தின்படி ஆண்டவரே நாங்கள் இரக்கம் காட்டுவதற்கு கிருபை செய்யுங்க இயேசப்பா. தண்டனையை விட மன்னிப்பதே சிறந்தது கர்த்தாவே. ஆண்டவரே, நீர் அன்று கையும் களவுமாய் பிடிக்கப்பட்ட அந்த பெண்ணிடம் ஆண்டவரே மன்னித்து இனி பாவம் செய்யாதே என்று விட்டு விட்டீர் இயேசப்பா. அதே போல நாங்களும் ஆண்டவரை தண்டிப்பதை விட மன்னிப்பை கொடுப்பதற்கு கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.